அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. நூல் பிடித்த நடராஜர்னு ஒரு இது அதிசயமான மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தள்ளி ஆனதாண்டவபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அதோட இலக்கிய பெயர் ஆனந்த தாண்டவபுரம் அப்படின்னு. இங்கே உள்ள நடராஜர் தான் சிறப்பாக குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இருக்கார். பஞ்சவடீஸ்வரர் அப்படிங்கிற கோவிலில் இருக்கார். இந்த ஊரில் ஆனந்த முனிவர் அப்படின்னு ஒருவர் இருந்தார். அவருக்கு பறக்கக்கூடிய சக்தி உண்டு. காலை எழுந்த உடனே பறக்க ஆரம்பித்து சிதம்பரம், ராமேஸ்வரம், சிதம்பரம், மகேந்திரகிரி எல்லாம் போயிட்டு மாலைக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவார். ஒரு நாள் பயங்கர மழை பெஞ்சதுனால அந்த பறக்கக்கூடிய இது நின்று போயிடுச்சு. அப்போது நம்ம போய் இறைவனை வழிபடுறதுக்கு தடங்கள் வந்துருச்சே, இனிமேல் நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது, உயிரை விட்டுறணும் அப்படின்னு நினச்சாராம். அந்த நினச்ச உடனேயே சிவபெருமான் நடராஜராக வந்து ஆனந்த தாண்டவம் ஆடினாராம். அதனால தான் இந்த ஊருக்கு ஆனந்த தாண்டவபுரம் அப்படிங்கிறது ஆனதாண்டவபுரம்னு மாறியிருக்கு. அதே கோலத்தில் அங்கே காட்சி கொடுக்குறாராம். இது என்ன சிறப்புனா, முகத்திலிருந்து அந்த ஒரு நூலை நேர முகத்திலிருந்து நேர கீழே கொண்டு வந்தோம்னா இடது பாதத்தை டச் பண்ணுமா. அதே சமயம் நடு மூக்குலேருந்து அந்த நூலை வச்சு பார்த்தோன்னா இடது வலது பாதமும் அபய வரத அந்த முத்திரை இது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி செதுக்கி இருக்காங்களாம். அதுதான் இதோட சிறப்பு. நடராஜர் நூல் பிடிச்ச மாதிரி அப்படி கச்சிதமாக செதுக்கியிருக்காங்களாம். அதுதான் இதோட சிறப்பு. திருவாதிரை சிறப்பு மிக்கது. அதுக்கு அடுத்தபடியாக ஆனி உத்திரம் சிறப்பாக கொண்டாடுறாங்க. இதில் இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னா, மானக்கஞ்சார்னு ஒரு நாயன்மார், 63 நாயன்மார்களில் அவர் ஒருத்தர். அவருக்கு புண்ணிய வர்த்தினி அப்படின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணை கலிக்காமர் அப்படின்னு இன்னும் ஒரு நாயன்மாரில் ஒருத்தர், கலிக்காமருக்கு திருமணம் முடிக்கணும் அப்படின்னு பேசி திருமண நாளுக்கு மாப்பிள்ளை வர்றாரு, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சிவபெருமான் ஒரு சித்தர் வேடம் போட்டு மானக்கஞ்சார் வீட்டுக்கு வந்தார். வந்த உடனே சித்தர்னோடனே இவர் ரொம்ப வரவேற்று தன்னுடைய மகளை கூப்பிட்டு சித்தர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படி சொன்னார். புண்ணியவர்த்தினியும் வந்து இந்த சித்தர் காலில் விழுந்து வணங்கினான். அப்போ அவள் கூந்தல் ரொம்ப நீளமாக அப்படி இருந்திருக்கா. அதை பார்த்த உடனே இந்த சிவபெருமானுக்கு அந்த முடியில் ஆசை வந்துருச்சு. அதாவது அந்த முடியை வச்சு பூணூல் செய்வாங்களாம் சித்தர்கள்லாம். அந்த பெண்களோட நீண்ட கூந்தலை எடுத்து திரித்து பூணூல் செய்து போட்டுக்குவாங்களாம். அந்த இதுக்கு அவருக்கு ஆசை வந்துருச்சு. உடனே மானக்கஞ்சார்கிட்ட தன்னோட விருப்பத்தை சொன்னாராம். சொன்ன உடனே பெண்ணை கூப்பிட்டாரு, முடியை கட் பண்ணி சிவன் கையில் கொடுத்துட்டார். என்ன எதுலாம் இல்லை, அதாவது சித்தர் கேட்டாங்க அப்படின்னா உடனடியாக கொடுத்துட வேண்டியது. அப்புறமா என்ன நடக்குங்களோ அவங்க சிந்திக்க மாட்டாங்க. அப்படி ஒரு பக்தி மார்க்கம். கொஞ்ச நேரம் கழித்து மாப்பிள்ளை மணமகன் வந்தார். இங்கே என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவு கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போது திருமணத்துக்கு பின்னாடி சிவபெருமான் வந்து இதை பெற்று இருந்தாருன்னா எனக்கும் அதில் ஒரு புண்ணியம் கிடைக்குமே, அது எனக்கு இப்போது லாஸ் ஆயிடுச்சே, அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு வருந்தினாராம். ஆக சிவபெருமான் உடனே காட்சி கொடுத்துருக்கிறாரு பக்தர் ரெண்டு பேருக்கும். மானக்கஞ்சாறு அந்த கலிக்காமர் ரெண்டு பக்தர்களுக்கும் நேரடியாக வந்து காட்சி கொடுத்தாராம். அவர் கையில் அந்த புண்ணியவர்த்தினியோட முடியை கையில் பிடிச்ச மாதிரி இருப்பாராம் சில வடிவத்தில். அதே புண்ணியவர்த்தினி முடி இல்லாமல் அங்கே சிலை வடிச்சிருக்காங்களாம். இதுதான் அந்த இதோட சிறப்பு. நன்றி நேயர்களே.